மனித வாழ்வில் வந்து பார்த்திங்கன்னா வந்து உறவுகள் வந்து ரொம்ப முக்கியம். சில நேரங்களில் உறவுகள் வந்து மனஸ்தாபத்துக்கு பிரிஞ்சு போயிருக்கலாம். பல நாட்களில் சில யூக பிரச்சனைகளால் வந்து இணையாமல் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளில் சில உறவுகள்லாம் வந்து பண்பட்டு சிதைஞ்சு போயிருக்க காலங்கள்லாம் உண்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த உறவுகளை வந்து ஒன்று கூடுவதற்கு வந்து திருவிழாக்கள் வந்து பயன்படுத்துவாங்க. திருவிழாக்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா உறவுகளும் சேருவாங்க. பேசாத உறவுகள்லாம் அன்றைக்கி பேசி சிரித்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதனால தான் அந்த காலத்திலேயே வந்து உறவினர்கள் வந்து திருவிழாக்கள் வந்து சொந்தக்காரங்களை அழைக்கிறது வழக்கமாக இருக்கும். தீபாவளி பொங்கலை விட திருவிழாக்களுக்கு வந்து அழைப்பு வழக்கமாக இருக்கும். சில தெய்வங்கள் சில கோயில்கள் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே குடும்ப உறவுகள்லாம் வந்து பலப்படும். ஏன்னா அந்த கோயிலில் அத்தகைய சக்தி நிறைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி நிறைஞ்ச இடத்த நான் ஒரு இடத்த பார்த்துருக்கேன். அந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்த ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் இருக்கிற விலங்காடு பக்கத்தில் இருக்கிற சிவாலயம் தான் அது. அந்த சிவாலயம் பார்த்திங்கன்னா லவனும் குசனும் வழிபட்ட ஒரு சிவஸ்தலம். அந்த லவகுசேஸ்வரர் என்றே அந்த பெயர் வந்து அழைக்கப்படுகிற கோயில்னு சொல்லலாம். இந்த கோயில் போனீங்கன்னா கண்டிப்பாக குடும்ப உறவுகள் வந்து கண்டிப்பாக இணையும், பிரிந்துவிட்ட உறவுகள் வந்து இணையும். மற்றும் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் தடையின்றி நடப்பதற்கு இங்குள்ள சிவன் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். இது சம்பந்தமான முழு வீடியோ நம்முடைய பக்கத்தில் இருக்குது, என்மனத்தில் இணைச்சிருக்கோம், பாருங்கள். தொடர்ந்து இதை தொடர்ந்து எப்போதும் கலந்திருங்கள். மகிழ்ச்சி.